வணக்க நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம புதியமுத்தூர் சந்தை, அதாவது புதியமுத்தூர் சந்தை வியாழக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஆடுகளும் குட்டிகளும் மொத்த மொத்தமா வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு குட்டிகளுக்கும் என்னென்ன மதிப்பு சொல்றாங்க, என்னென்ன விலையில குட்டிகளும் ஆடுகளும் அமைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஆனா இந்த குட்டி என்ன விலை சொல்றீங்கண்ணே? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த சின்ன குட்டி இதுக்கு இது என்ன விலை சொல்றீங்க? ஆயிரம் ரூபாய் சொல்றீங்க. இது கிடா குட்டியா பொட்டை குட்டியானே? பொட்டை குட்டி. இதுனே? இதுவும் பொட்டை குட்டி தான். சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே. அதாவது ரெண்டுமே பொட்டை குட்டி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு குட்டி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க, ஒரு குட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தையே வெறிச்சோடி காணப்படுற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து ஆட்டுக்காரங்க வந்து குட்டிகள் வந்து ஒரு சில குட்டிகள் வந்து நிறைய கொஞ்சம் கம்மியாக தான் கொண்டு வந்த மாதிரி இருக்கு.
ஆமா,
ஒரு சில ஆடுகளும் ஒரு சில குட்டிகளும் வந்து நிறைய ஆடுகள் வந்து குட்டிகளோட நேற்று ஆடுகளும் வந்து வச்சிருக்கிறாங்க.
கருசாமி முடிச்சு விட்டாரு.
மக்கள் நிறைய குட்டிகளோட சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆடுகள் ஒரு குட்டிகளோட பார்த்து வாங்கும் போது இன்னைக்கு சந்தையில என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில லாபங்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு ஆடுகளா வளர்க்கும் போதோட குட்டிகளா வந்து சேர்த்து வளர்க்கும் போது வந்து நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சிலதோட கருத்து. இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா கிடா குட்டிகளா மட்டும் வாங்கி வச்சு வளர்க்குறாங்க, அதுவும் நல்ல லாபம் தருது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து ஆடுகளும் குட்டிகளும் பார்த்து தேர்வு செஞ்சு வாங்குறாங்க, அதுவும் நல்ல லாபம் தருது அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. மொத்தத்துல ஆடு வளர்ப்பு லாபம் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியான முறையில் லாபம் தான். அதை என்ன முறையில வளர்க்குறோம், என்ன முறையில வந்து அதுக்கு தீவனம் வைக்கிறோம், தீவன செலவை எப்படி கம்மி பண்றது, அதாவது ஆடுகளுக்கு வந்து மறு விலை விற்பனை முறை எப்படி நம்ம உறுதி பண்றது அப்படிங்கிறது மூலியமா தான் அதுல வந்து நம்ம எவ்வளவு லாபம் சம்பாதிக்கலாம், எவ்வளவு நம்ம ஒரு கெயின் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதி செய்ய முடியும். செம்போர் ஆடும் கரும்போர் ஆடும் பார்த்து நிறைய நண்பர்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு ஆடுகளும் விருப்பப்பட்டு வாங்கி அதை கொண்டு கட்டி அதை ரெண்டாவது முறை அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஆடுகளோட சேர்த்து குட்டிகளும் வாங்கி நிறைய பேர் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா குட்டிகளை மட்டும் வாங்கி உற்பத்தி பண்ணி ஆடாக்கியும் வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சிலதோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் தான் நிறைய முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல்லலாம். ஆஹ் வியாபாரிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆடுகளை வந்து விற்பனை செய்வாங்க, குட்டிகளை வந்து வாங்கவும் செய்வாங்க.
ஒரு சில வியாபாரிகள் வந்து ஆடுகளை மட்டும் விற்பனை செஞ்சுவாங்க, குட்டிகள் வாங்க மாட்டாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூலிக்காது. மூலிக்காது பாத்தீங்கன்னா வணக்கம் நண்பா ஸ்ரீதேவி அக்கா வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா சந்தையில வந்து இன்னைக்குல ஒரு நண்பர் வந்து ஒரு பதினேழாயிரம் ரூபாய்க்கு காண வேண்டிய ஆடையும் குட்டியும் சேர்த்து மொத்தமே வந்து அவங்க பார்த்து கேட்ட விலை என்னன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டாங்க. பதினேழாயிரம் ரூபாய்க்கு என் காண்ற ஆடு நீ வந்து வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான்ப்பா கேட்கிற அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு எந்த ஒரு கோபமும் எதுவுமே படலை. அது வந்து பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா சந்தை கடையில வந்து அப்படிதான்ப்பா ரேட்டு கேட்பாங்க. நம்ம வந்து வாங்குற ரேட்டும் ஒன்றா இருக்கும், விற்கிற ரேட்டும் ஒன்றா இருக்கும். ஆனா வந்து நம்ம ஒரு விற்பனை அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து அதுல வந்து அவ்வளவுதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது பாருங்க, இதெல்லாம் நல்லா காய் அடிச்ச கிடா, நல்ல தோரணை, நல்ல ஒரு அமைதி, சூப்பர், நல்ல கலரு, நெத்துவாட்டமா இருக்கு. இன்னும் வாங்கி விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாங்கிட்டும் இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு விலை வந்து அவங்களே நிர்ணயிக்கிற விலை மட்டும் இல்லை, ஒரு சந்தையை ஃபுல்லா சுத்தி வந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு தெரியும் ஒரு சில ஆடுகள் வந்து என்ன விலைக்கு விற்பனை ஆகுது, ஒரு சில ஆடுகள் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். எப்படி லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து இப்போ வளர்க்குறாங்க. அதை கொண்டு வந்து விற்பனை பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ரேட்டு கேளுங்க நண்பா. ஆனா அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா சந்தையில வந்து லைவ் வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது எல்லாருமே ரொம்ப பிஸியாவே இருப்பாங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எப்படி பரபரப்பா இருந்துட்டு இருக்காங்க. சிதம்பரம் வினோத், நல்லா இருக்கியா தம்பி? ரொம்ப நல்லா இருக்காங்க, ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து எப்பவுமே சிதம்பரத்துல இருந்து பேசும்போது ரொம்ப நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்க, நல்லா இருக்கோம்னே. அதாவது பாத்தீங்கன்னா சந்தை நிலவரம் பாத்தீங்கன்னா எப்படி பரபரப்பா எப்படி போய்கிட்டே இருக்கு பாருங்க. ஆடுகளும் குட்டிகளும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து வாங்கவும் செய்றாங்க, விற்பனையும் செய்ய வராங்க. ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த அக்காலாம் வந்து ரொம்ப திறமையா வந்து ஆடு வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வந்து விற்பனையில வந்து நிறைய ஆடுகளும் நிறைய குட்டிகளும் வந்து நிறைய முறையில வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
அப்பா கூப்பிடுறாரு.
சந்தையில வந்து பாத்தீங்கன்னா திருப்திகரமான ஆடுகள் வந்து வாங்குறவங்க வந்து நிறையவே வந்து இப்ப கம்மி ஆயிட்டாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஒரு சில ஆடுகள் வந்து நல்ல விலைக்கு விற்பனை ஆகுது, ஒரு சில ஆடுகள் வந்து hi bro, how are you? Fine bro. அதாவது குட்டிகள் ஆடுகள் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. சந்தையில வந்து ஒருத்தவங்க வாங்கிக்கிட்டு இருக்காங்க. கடுமையான பெரிய பெரிய கிடாய்கள் ரெண்டு இருக்கு, ரெண்டு பெரிய ஜெய்ஜாண்டிக் லுக்கான நல்ல கிடா. ப்ரோ எனக்கு விழுப்புரம் போக்கு வண்டி இருந்தா சொல்லுங்க. போக்கு வண்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா புதியம்புத்தூர் சந்தையில வந்து வண்டியே கிடையாதுங்க. சொந்த வண்டி வச்சுதான் வராங்க. ஆஹ் அதுவும் மேக்சிமம் வந்து இந்த போக்கு ஆடுகள் எல்லாம் ஏத்துறது இல்லை அவங்க.
ஆஹ் நிறைய ஆடுகள் நிறைய குட்டிகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாங்கியும் செய்யறாங்க. சந்தை நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இன்னைக்கு உண்மையான நிலவரம். நம்ம என்ன காரணம் கேட்டீங்கன்னா லைவ் வீடியோல எதுக்கு நம்ம காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மக்கள் வந்து சந்தைக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு நிறைய நண்பர்கள் வந்து குட்டி வாங்க முடியாம போயிட்டு இருக்காங்க. தாயண்ணா அரியலூர்ல இருந்து சக்தி, தாயண்ணா அரியலூர்ல இருந்து சக்தின்னு சொல்லி ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. வணக்கம்ண்ணே. போக்குவரத்து நிறைய வந்துட்டு இந்த மாதிரி ஆடுகளை வந்து ஏத்திட்டு குட்டிகளை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அண்ணா உங்க நம்பர் வேணும் அண்ணா ப்ளீஸ். நம்ம நம்பர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லயே இருக்கு. அதாவது மேல ப்ரொஃபைல், நம்ம ப்ரொஃபைல்லே வந்து நம்ம நம்பர் வச்சிருக்கிறோம் பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாடு ரகத்துல இருந்தது. எவ்வளவு தெளிவா எவ்வளவு சூப்பரா இருக்கு. சிறப்பு அன்பு தம்பி Thoothukudi maanavan வாழ்த்துக்கள். பாலச்செரியன் ஹேமா அப்படின்னு சொல்லி சிறப்பு அன்பு தம்பி Thoothukudi maanavan வாழ்த்துக்கள். பெரிய கடாய் விலை கேளுங்க. பெரிய கடா அங்க ஒண்ணு இருக்கு, வாங்க பார்ப்போம். ஆனா இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு சொல்றீங்க. என்ன விலை கேக்குறாங்க? இன்னும் கேள்வி இல்ல. சரிங்க சரிங்க அண்ணன் உண்மையை சொல்லிட்டாப்ல ஒரே வார்த்தையில. அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றேன், இன்னும் கேள்வி எதுவும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும்பாலான வந்து வாங்கி வளர்க்குறவங்க வந்து நிறைய வந்து குட்டிகளா வாங்கிக்கிறாங்க. ஒரு ஆடுகள் வந்து தேர்வு முறை வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆடுகள் தேர்வு செய்யறது என்ன காரணத்துக்கு தேர்வு செய்யல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆடுகள் வந்து குறைவான ரேட்ல வாங்கி ஒரு நிறைவா சம்பாதிக்கும் போதுதான் லாபம் தரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட கருத்து. ஒரு சில ஆடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரூபாய் கொடுத்து வாங்கிடுறாங்க. அதை மறு விலைக்கு விற்பனை பண்ண முடியாம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலரோட கருத்து. ஆடுகள் வந்து விற்பனை அப்படிங்கிறத விட வாங்கி வளர்க்குறது வந்து ரொம்ப ஒரு சூப்பரா வளர்த்தாதான் வந்து ஒரு ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த தாயாடு பின்னால போற ரெண்டு குட்டியோட வாங்கி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
போன் போட்டாங்க.
சந்தையில வந்து
ஜோடி போட ஜோடி போட.
இதெல்லாம் வாங்கி வண்டியில ஏற்றி வச்சிருக்கிற குட்டிகள். சகோதரர் வணக்கம். ரவிச்சந்திரன் முசூரியில் இருந்து. பிரபு வணக்கம் அண்ணா மலேசியால இருந்து. ப்ரோ செம்பரி கறி கடா விற்பனைக்கு பண்ண முடியுமா? கண்டிப்பா பண்ண முடியும். அதாவது வெள்ளி சந்தைக்கு கொண்டு வாங்க. மேக்சிமம் வந்து ஆஹ் நம்ம ஒரு சந்தையை பார்த்துக்கோங்க, நல்லா ஃபுல்லா அனலைஸ் பண்ணி மறு சந்தைக்கு கொண்டு வாங்க, உறுதியா விற்பனை பண்ணலாம். இதான் நிஜம். வெள்ளிக்கிழமை சந்தையில வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் வந்து செம்பரி ஆடு வந்து கண்டிப்பா விற்பனை ஆகும். அதாவது சனிக்கிழமை சந்தையோட வெள்ளிக்கிழமை சந்தையில தான் ஒரு ஆடு அப்படின்னு பார்த்தா குட்டியோட சேர்த்து நல்ல விற்பனை நல்லா ஆகும் பாருங்க.
முப்பது ரூபாண்ணா.
இதெல்லாம் பெரிய பெரிய ஆடுகள்
ஒரு பத்தொம்பது.
கொண்டு வந்திருக்காங்க பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பத்தொம்பது ரூபாய்க்கு இறக்கி விடுங்க.